இன்னைக்கு நம்ம கண்ட கண்டென்ட்ஸில் பார்க்க போகிற கண்டென்ட் 6 மணி நேரம் மட்டுமே நம் கண்களுக்கு தெரியும் அதிசய சிவன் கோயில். குஜராத் மாநிலம் கோலியாக்ல நிஷ்கலங்கேஸ்வரர் அப்படின்ற ஒரு அதிசய சிவன் கோயில் அமைஞ்சிருக்கு. இந்த கோவில் 6 மணி நேரம் மட்டும்தான் நம்ம கண்களுக்கு தெரியும் அப்படின்ற விஷயம் ரொம்பவே ஆச்சரியமா இருக்கு. அதாவது நைட்டு 10 மணில இருந்து மதியம் 1 மணி வரைக்கும் இந்த கோவில் கடலுக்குள்ள மறைஞ்சிருக்குமா. மதியம் 1 மணிக்கு மேல கடல் மெல்ல மெல்ல உள்வாங்கி இந்த கோயில் வெளிப்பட ஆரம்பிக்குமா. அதனால மதியம் 2 மணில இருந்து நைட்டு 8 மணி வரைக்கும் மக்கள் இந்த கோயிலுக்குள்ள போய் சிவனை வழிபட்டுட்டு வராங்களாம். ஆண்டுக்கு எத்தனை முறை இந்த அதிசயம் நடக்குது அப்படின்னு உங்களுக்கு ஒரு கேள்வி வரும். இது ஆண்டுக்கு ஒரு முறை இருமுறை நடக்கிறது கிடையாது, தினம் தினம் இந்த அதிசயம் நடந்துட்டு இருக்கான். அதாவது தினமும் நைட்டு 10 மணில இருந்து மதியம் 1 மணி வரைக்கும் கோயில் மறைஞ்சிருக்குமா. மதியம் 1 மணிக்கு மேல நைட்டு 10 மணிக்குள்ள இந்த கோயில் வந்து வெளிப்படுமா. கரையிலிருந்து 1 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்க இந்த கோயிலை பஞ்சபாண்டவர்கள் கட்டினதாகவும் நம்பப்படுது. பஞ்சபாண்டவர்கள் மகாபாரத போர்ல தனது சகோதரர்களான கௌரவர்களை வீழ்த்தினதுனால பிரம்மஹத்தி அப்படின்ற ஒரு சாபத்துக்கு உள்ளாவறாங்க. இந்த சாபத்தை எப்படி போக்குறதுன்னு தெரியாம கிருஷ்ணர் கிட்ட போறாங்க. கிருஷ்ணர் ஒரு கருப்பு கலர் கொடியவும் பசுவையும் கொடுக்குறாரு. இந்த கருப்பு கலர் கொடியும் பசுவும் எப்ப வெள்ளையாக மாறுதோ அப்ப நீங்க இந்த சாபத்துல இருந்து விடுபட்டுருவீங்க அப்படின்னு சொல்றாரு. இதுல இருந்து இந்த பஞ்சபாண்டவர்கள் எங்க போனாலும் இந்த கருப்பு கொடியவும் இந்த கருப்பு பசுவையும் கூடவே கூட்டிட்டு போவாங்களாம். இதே மாதிரி நிறைய இடங்களுக்கு இவங்க பயணம் செய்யறாங்க. ஆனா அந்த கருப்பு கொடியும் கருப்பு பசுவும் வெள்ளையாவே மாறலையாம். கடைசியா அந்த கோலியா கடற்கரையை நெருங்கின உடனே இந்த கருப்பு கொடியும் கருப்பு பசுவும் வெள்ளையா மாறிடுதான். இதனால மகிழ்ச்சி அடைந்த சிவபெருமான் பஞ்சபாண்டவர்கள் 5 பேருன்றதுனால 5 பேருக்குமே தனித்தனியா 5 சுயம்பு சிவலிங்கமா காட்சி கொடுத்திருக்காராம். இந்த கோவில்ல முக்கிய கடவுளான சிவபெருமான நிஷ்கலங் மகாதேவ் அப்படின்னு அழைக்கிறாங்க. நிஷ்கலங் அப்படின்னா சுத்தமான, தூய்மையான, குற்றமற்ற அப்படின்னு அர்த்தமா. இதனால பஞ்சபாண்டவர்கள் ஒரு அமாவாசை தினத்தன்று இந்த நிஷ்கலங் மகாதேவ நிறுவுறாங்க. இதனால பத்ராவி அப்படின்னு கூறப்படுற புகழ்பெற்ற திருவிழா ஆகஸ்ட் மாசம் அமாவாசை நாளன்று நடக்குமா. ஒரு காலத்துல இந்த கோயில் பார்க்க ரொம்ப பிரம்மாண்டமா பெரிய அளவுல இருக்குமா. ஆனா இயற்கை சீற்றத்தின் காரணமாக இப்ப இந்த கோயில்ல ஒரே ஒரு கொடிமரமும் ஒரே ஒரு சூலமும் மட்டும்தான் மீதி இருக்கான். அதுவும் இல்லாம இந்த கொடிமரத்துக்கு பக்கத்திலேயே ஒரு பெரிய பாறையில 5 சிவலிங்கங்கள் காணப்படுது. அதாவது பஞ்சபாண்டவர்களுக்கு சிவபெருமான் 5 லிங்கங்களா காட்சி கொடுத்தாங்கல்ல, அந்த லிங்கங்கள் தான் இந்த லிங்கங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இங்க இருக்க மக்கள் சொல்றாங்க. கடல் உள்வாங்கினதுக்கு அப்புறம் 1 கிலோமீட்டர் பயணம் செஞ்சு கோயிலுக்கு போய் சிவபெருமான வழிபடுறது ஒரு ரிஸ்கான விஷயமா இருந்தாலும் இன்னைக்கு வரைக்கும் இந்த கோயிலுக்கு போயிட்டு வர மக்களுக்கு எந்தவித அசம்பாவிதமும் ஏற்படல அப்படின்னு சொல்லப்படுது. எவ்வளோ ஆபத்தான பயணமா இருந்தாலும் இன்னைக்கு வரைக்கும் மக்கள் இந்த கோயிலுக்கு போயிட்டும் வந்துட்டும் தான் இருக்காங்க. இதே மாதிரி இன்னொரு கண்டென்ட்டோட அடுத்த கண்ட கண்டென்ட்ல நான் உங்களை சந்திக்கிறேன்.